Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் 18. காரினை அசுர வேகத்தில் செலுத்திக் கொண்டிருந்த கார்முகிலனுக்கு தனஞ்சயனிடமிருந்து அழைப்பு வர எடுத்த பாடில்லை. யார் அழைத்தாலும் எடுக்க மாட்டேன் என்பது உறுதியாக இருந்தவனின் கரங்களோ ஸ்டேரிங்கை விட்டு நகரக்கூடவில்லை. இருமுறை அழைத்த தனஞ்சயன் அதன் பின் விட்டுவிட 20 நிமிட பயணத்திற்கு பிறகு அருகில் இருந்த டவுனுக்கு வந்து சேர்ந்தான். காரினை நிறுத்தியதும் இறங்கிய அன்னலட்சுமி மற்றவர்களை அழைக்க முயல அதற்குள் டிரைவர் இருக்கையில் இருந்து இறங்கி வந்த முகிலன் அப்படியே அவளை தூக்கி கொண்டுதான் உள்ளே விரைந்தான். எமர்ஜென்சி! முன்னே வந்த வார்ட்பாயிடம் குரல் கொடுக்க அவனோ எந்த அறைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என கூறவே ஓட்டமும் நடையுமாக சென்றான். செய்தி அறிந்து மருத்துவரும் வர சரியாக ஒரு அறையில் படுக்க வைக்கவே உள்ளே வந்த மருத்துவர்கள் உடன் வந்தவர்களை வெளியே செல்லுமாறு கூறினர். நாங்கள் போகிறோம், நீங்கள் முதல்ல என்னன்னு பாருங்க. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு கேட்க அன்னலட்சுமி உண்மையை சொல்லாது மயக்கமடைந்து விட்டாள் என கூற வரும் முன்னே முந்திக் கொண்டு உண்மையை கூறினான் முகிலன். வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை மேடம், அதனால அவசரப்பட்டு தூக்கு போட்டுக்கிட்டா என்றதும் இருவரையும் ஒரு பார்வை பார்த்தவன் பின் சிகிச்சை செய்ய ஆரம்பித்தார். அன்னலட்சுமியும் கார்முகிலனும் அறைக்கு வெளியே வந்து நிற்க ஏங்கிக் கொண்டு பெற்றவர் அழுவதை கண்டவனுக்கு என்ன கூறுவதென்று தெரியவில்லை. திரும்பி ஆழமான மூச்சினை இழுத்துவிட்டு பின் அவரின் புறம் திரும்பியவனோ, உங்கள் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது, டாக்டர்கிட்ட உண்மையை சொன்னாதான் அவங்க சரியாக உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அதான் சொன்னேன். வீட்டில் பிரச்சனை அப்படின்னா அதிகமாக போலீஸ் கேஸ் எல்லாம் ஆகாதுங்க என்க. ரொம்ப நன்றி தம்பி. ஏன் தான் இந்த புள்ள இப்படி பண்ணுச்சோ? நேற்று நைட்டு வரைக்கும் நல்லா தான்ப்பா இருந்தா. காலையில் கூட இவன் அப்பா பார்த்தப்போ கோவிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளாம். திடீர்னு இப்படி பண்ணி புட்டாப்பா. அழுகையோட புலம்ப அதே நேரம் அவளின் தந்தை தாத்தா இருவரும் வந்தனர். அன்னலட்சுமி அழைப்போடு வேகமாய் வர, ஐயோ என்னங்க நம்ம புள்ள பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்காங்க என்று மறுபடியும் புலம்பல் ஒப்பாரியாக மாறி அழ ஆரம்பித்தார். என்னடி நடந்தது? நான் இல்லாத நேரம் புள்ள எதுவும் சொன்னையாடி? நான் என்னங்க இவ்வளோ சொல்ல போகிறேன், நீ எப்போ பார்த்த என்றதும் நடந்த அனைத்தையும் கார்முகிலன் வந்து காப்பாற்றியது வரை கூறினார். அந்த நொடி சரியாக மருத்துவரும் வெளியே வர, டாக்டர் என் பொண்ணுக்கு என்னாச்சு பதறிக்கொண்டு வந்து கேட்டார் பரசுராம். அவங்களோட உயிருக்கு ஆபத்து இல்லை, சரியான நேரத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்க. ஆனால் இன்னும் மயக்கத்திலே தான் இருக்காங்க. எப்போ கண் விழிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு முழுக்க இங்கே இருக்கட்டும். அப்போவும் கண் விழிக்கல அப்படின்னா நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க கூட்டிகிட்டு போகணும். ஐயோ டாக்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணை மட்டும் எப்படியாவது காப்பாற்றுங்க. எதுக்காக அவ இன்னும் மயக்கத்திலே இருக்கா டாக்டர்?
உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கடைசி நிமிஷத்தில் நீங்கள் போய் காப்பாற்றினதால அவங்களோட மூளைக்கு போகிற இரத்த குழாயில் பிரச்சனை ஆயிடுச்சு. இவங்க மட்டும் இன்னைக்கு முழுக்க கண் விழிக்காமல் போயிட்டேன்னா அப்புறம் கோமா ஸ்டேஜுக்கு போக வாய்ப்பு இருக்குது என்றதும் பதறினார்கள் அனைவரும். என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், பார்க்கலாம், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என கூறி சென்றுவிட அன்னலட்சுமி மறுபடியும் ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டார். என் பொண்ணை இப்போ உயிரோடவாவது பார்க்க முடிஞ்சதுக்குன்னு காரணமே நீதான்ப்பா. நீ மட்டும் இல்லைன்னா இவளால் எதுவும் பண்ணியிருக்க முடியாது. இந்த நேரம் பொணமாக தான் என் பொண்ணை பார்க்க முடிஞ்சிருக்கும். ரொம்ப நன்றிப்பா. கரம் பிடித்து நன்றி கூற, எங்கள் வீட்டு குலசாமி தான் ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்குப்பா என்று சொக்கலிங்கம் தாத்தாவும் நன்றி வேண்டினார். நீங்கள் வேலை கொடுக்க போய் தான் எங்கள் அப்பா எங்களை படிக்க வச்சு சோறு போட்டு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த வாழ்க்கையை நீங்கள் கொடுத்தது தானே ஐயா என்று கார்முகிலனும் பதிலுக்கு கூறினான். அந்த நொடி மறுபடியும் தனஞ்சயனிடமிருந்து அழைப்பு வர, உனக்கு வேலை இருக்கும், நீ போப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்புறம் தம்பி, இந்த விஷயம் மட்டும் வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டாம்ப்பா, பொம்பளை புள்ள விவகாரம் வேண்டுதலாய் கூறவே, யாருக்கும் தெரியாது, நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கள், இல்லைன்னா இப்போவே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க, நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன், வேலை முடிஞ்சது பார்க்க வரேன். சரிப்பா, ரொம்ப நன்றி தம்பி என்றதும் அதனை ஏற்றுக்கொண்டு வெளியே வந்தவனும் தன் சட்டைப்பையில் இருந்த கைபேசியை தான் எடுத்தான். தனஞ்சயனின் அழைப்புகளை கண்டதும் அவனுக்கு அழைக்க அதனை எடுத்தவனோ, டேய் எங்கடா போய் தொலைஞ்ச, மணி 11 ஆக போது, ரூம் சாவியை வர நீ வச்சிருக்கடா எங்க. ஏன் நான் ஒரு நாள் வரலனா ரூமுக்கு வெளியில் உன்னால் இருக்க முடியாதாடா? நான் என்ன கேட் சாவியவா கையில் வச்சிருக்கேன், ரூம் சாவி தானே என்று முகிலனும் பதிலுக்கு எரிந்து விழுந்தான் நண்பனிடம். முகிலனின் இந்த செயல் புதிதாக இருக்கவே இங்கே குழம்பிய தனஞ்சயனும், என்னாச்சுடா, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, எதுவும் பிரச்சனை இருக்கா தனியோடு கேட்கவே தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். ஆமாடா, ஒரு பிரச்சனை தான், டவுனில் தான் இருக்கேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் என கூறி பட்டண அழைப்பினை துண்டித்தவனோ நண்பனிடம் கோவப்பட்டதை நினைத்து நெற்றியில் தேய்த்து விட்டான். எதிரே பிள்ளையார் கோவில் இருக்கவே நேராக அங்கே சென்றவனோ இளவரசிக்கு ஒன்றுமாக கூடாத வேண்டினான். அப்படியே அந்த கோவில் வளாகத்திலே அமர்ந்தவனின் விழிகளில் முன்னே இளவரசிதான் வந்து நின்றாள். பட்டு பாவடையில் இரட்டை ஜடை போட்டு கால்களோ தரையில் இல்லாது ஆடிக்கொண்டு என்றுமே புன்னகை பூத்தவளாகவே இப்போதும் அவன் முன்னே வந்து நின்றாள். எப்படி எந்த நொடி காதல் வந்ததென்று தெரியாது. இளவரசியின் மீது காதல் கொண்டான். அவள் பருவ வயதினை அடையும் முன்னே சிறு பெண்ணாக இருக்கும் போதே ஊருக்குள் விளையாடும் போதே பார்த்தவன். வீதியில் நடந்து செல்ல, கோவிலில் சிறுவர்களோடு விளையாட அன்பிலும் ஒரு விதமான திமிர் அவளிடம் தென்படுவதைக் கண்டு கொண்டான். அப்போதெல்லாம் அவள் யார் வீட்டு பெண் என்பது தெரியாது. ஈர்ப்பு கொண்டவனுக்கு நாட்கள் கடந்த பின்னே அவள் பரசுராம் வீட்டாரின் மகள் என்று தெரிந்தது. ஈர்ப்பு என்று மட்டுமே நினைத்து நாட்களை கடத்தி வந்தவனின் மனமோ அடிக்கடி அவளை காண ஏங்கியது.
பரசுராம் தன்னிடம் மேனேஜராக வேலை பார்க்கும் முகிலனின் தந்தையின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். ஒரே இனம் ஒரே ஊர் என்பதால் மட்டுமே. பள்ளி முடிந்து கல்லூரி முகிலன் சேர நினைக்க மகனை நினைத்து அழைத்து கொண்டு சொக்கலிங்கம் முன்னே வந்து நின்றார் மேனேஜர். வறுமையின் பிடியில் இருந்தவருக்கு மகனை அதிக செலவு செய்து படிக்க வைக்க முடியாது. சிபாரிசு இருந்தால் கல்லூரியில் கட்ட வேண்டிய பணம் குறைக்கப்படும் என்று கூறியிருக்க, அதனால் தன் மகனை அழைத்து கொண்டு வந்து கூறினார். அப்போதுதான் இளவரசி பூப்படைந்திருக்க வீட்டின் ஓரம் கதவின் அருகே உலக்கையை போட்டு தனியாக அமர வைத்திருந்தனர். என்ன பிரச்சனை என்று கூறியவாறே திரும்பியவரோ இளவரசியை கண்டு, ஐயா பாப்பா பெரிய பொண்ணாயிட்டா போல என்க. ஆமாலே, இன்னைக்கு காலையில தான் வந்தா. மூணா நாத்து தண்ணி ஊற்றணும். எவன்ல அது எவ்வளோ பணம் கட்டணும் சொல்லு, நான் சொல்கிறேன். அந்த காலேஜில் போன் அடிச்சு நமக்கு தெரிஞ்சவன் தான். ரொம்ப நன்றி ஐயா. விசேஷத்துக்கு கூட மாட வந்து உதவி பண்ணு. பரசுராம் ஒத்தையில எப்படி எல்லா வேலையும் பார்ப்பான். நான் இருக்கேன் ஐயா. பாப்பா நம்ம புள்ள ஐயா, ஊரே வயக்கிற மாதிரி பண்ணி புடலாம். எல்லா வேலையும் சாயங்காலம் வந்து நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிய மேனேஜர் தன் மகனை அழைத்து கொண்டு செல்ல தனியாக அமர வைத்ததிலும் உடலில் ஏற்படும் மாற்றத்திலும் தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். அவனின் மனம் அவனறியாது காதலோடு காண ஆரம்பித்தது. அதுவும் நிமிர்ந்து தன்னை கண்டு பின் குனிந்து கொள்பவளை காண்கையில் மேனி முழுவதும் சிலிர்த்து போன உணர்வு. ஒரு இடத்தில் அமைதியாக வெட்கமோடு இளவரசி அமர்ந்திருப்பதை அன்றுதான் முதல் முறையாக கண்டான். தனக்கும் அவளுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது என்பது தெரிந்தும் ஏதோ ஒரு நம்பிக்கை அவனை அவளிடம் மட்டுமே வைத்தது. தந்தையோடு சேர்ந்து தானும் உதவுகிறேன் என்ற பெயரில் அந்த நொடி அவளை அடிக்கடி காண நேர்ந்தது. பின் விழா முடிந்ததும் வீட்டில் உள்ளே சில நாட்கள் இருக்க காண முடியாது போனது. அவளை பார்க்காமல் போனதற்கு தன்மனம் இப்படி தவிக்கிறதே, இது என்ன மாயம்? வளரட்டும், தன் காதலை கூறலாம், நிச்சயம் ஏற்க மாட்டாள், இருந்தும் புரிய வைத்து விடலாம் என நினைத்தான். தன்னால் அவளை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடியுமா? நம்பிக்கை கொண்டான். வருடங்கள் கடந்து கல்லூரி படிக்கும் பெண்ணாக இளவரசி வளர்ந்து வர அவளின் வளர்ச்சியை தன் கண்முன்னே பார்த்து பார்த்து ரசித்து நேசம் கொண்டு வளர்த்தான். பார்த்தும் போது ஒரு வார்த்தையாவது பேசலாம் என்று முயற்சிக்கும் நொடிதான் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா நடந்தது. தனியாக பேச நினைத்து சிறுவனிடம் சொல்லி அனுப்பி வைத்தான். முகிலன் கூறியது போன்றே சிறுவன் கூறி கோவிலுக்கு பின்னே இளவரசி தன்னை நோக்கி வருவாள் என்று நினைத்தால் அவளோ நேராக சென்றது தனஞ்சயனின் முன்பு. அப்போதே இதயம் சுக்குநூறாக உடைந்த உணர்வில் சிலையானான் முகிலன். நன்றி.